சரி, இது வந்து பேசிக்காக என்னன்னா கான்ஸ்டியூஷனல் அண்டர்ஸ்டாண்டிங்னு ஒன்று இருக்கணும். இப்போ இந்தியா அப்படிங்கிறது என்னன்னா நம்ம வந்து ஒரு ரிப்பப்ளிக்னு சொல்கிறோம் இல்லையா? அப்படின்னா என்ன இருக்குன்னா நமக்கு நான் நாமளே சில சட்டங்களை வந்து இட்டுக்கொண்டோம், அதுதான் கான்ஸ்டியூஷன். அரசியலமைப்பு சபையின் மூலமாக வந்துட்டு அம்பேத்கர் தலைமையில் இருக்கக்கூடிய ஒரு குழு வந்து ஒரு டிராஃப்ட் வந்து கொடுக்குறாங்க. அது பேசி விவாதத்துக்கு எல்லாம் ஏற்றுக்கொண்டதுக்கு பின்பாக நடைமுறை வருது. ஸோ அந்த கான்ஸ்டியூஷன் அடிப்படையில் தான் இருக்கணும். அந்த கான்ஸ்டியூஷன் வந்து என்ன சொல்லணும்னா ஒவ்வொரு மாநிலத்துக்குமாக இருக்கக்கூடிய உரிமைகள் அப்படின்னு வந்து பேசுது. அப்போ அந்த இடத்துல வந்து என்னன்னா ஒரு யூனியன் கவர்மெண்ட்டுக்கு வந்து எல்லா அதிகாரமும் கொடுக்கல. யூனியன் கவர்மெண்ட் நான் சொல்றதெல்லாம் செய்யணும், நான் சொல்றக்கூடிய திட்டங்கள் தான் நீ கொண்டு வரணும்னா ஸ்டேட் லிஸ்ட்டுங்கிறதே தேவையில்லையே இல்லையா? வெறும் யூனியன் லிஸ்ட் மட்டும் வச்சுட்டு போயிடலாம். அப்போ மாநிலத்துக்குன்னு சில அதிகாரங்களை நாம் வந்து ஏன் கொடுக்குறோம்? அது ரொம்ப முக்கியம். ரெண்டாவது ரெண்டு ஒரு ஜெ டெமோக்ரஸி இருக்கு இல்லைங்களா? அந்த பேசிக்காக நமக்கு ஒரு டெமோக்ரஸி அப்படிங்கிறது ஒரு மனநிலை. அந்த மனநிலை வந்துட்டு வேணும், டெமோக்ரேட்டாக நடத்தணும் அப்படிங்கிறது. நீங்கள் என்கிட்ட அதிகாரம் இருக்குது, அதனால் நான் சொல்கிறதான் செய்யணுங்கிறது டெமோக்ராட்டிக்கான இதில் அது கான்ஸ்டியூஷனல் பிரின்சிபல்ஸுமே இல்லை இல்லைங்களா? நம்மளுடைய அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அவர்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங்ல இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு பிரச்சனையாக வந்து பார்க்கிறேன். சமமாக ட்ரீட் பண்ணுவது அப்படிங்கிறது போது என்னன்னா உனக்கு நீ உன்னுடைய தன்னாட்சியோடு இயல்பு தன்மையோடு செயல்படுவதற்கான எல்லா ஈக்குவலைஸான பவர்ஸ் வந்து கொடுக்குது. அந்த பவர் ஷேரிங்ஸ் வந்து கொடுக்குது, அத்தாரிட்டியை நம்ம வந்து ஷேர் பண்ணுறது, வெல்த்தை வந்து ஷேர் பண்ணுறது, அந்த இடத்துல தான் இருக்கணும். இப்போ அந்த மாதிரி மனநிலையோடு இருக்கிறவர்கள் ஆட்சியாளர்களாக இருக்கிறாங்களா? பேசிக்காக இருக்கக்கூடிய பிரச்சனை தான். இவர்கள் அடிப்படையில் டெமோக்ராட்டிக் கிடையாது. நீங்க வந்து ஒரு அன்டெமோக்ராட்டிக்கா இருக்கக்கூடிய நபர்கிட்ட வந்து நம்ம டெமோக்ரஸி எதிர்பார்க்கிறோம். பேசிக்கான பிரச்சனை. அவங்க பை பிரின்சிபல்ஸ் அவங்க டெமோக்ராட்டிக் கிடையாது. அவங்களுடைய ரிஜிம் ரொம்ப தெளிவா இருக்கு இல்லையா? அவங்க ஆர்எஸ்எஸ் சித்தாந்தத்தை உள்வாங்கி கொண்டு வரும் அவங்களுடைய ரிஜிம்னு இது வந்துட்டு ஒரு இந்து நாடாக மாறணுங்கிறது.